தடியா இப்ப
இப்ப நான் எதுக்கு உனக்கு பைசா தரணும்? எந்த வாழைக்காய் வாங்கின? உன்னை நான் வாழைக்காய் வாங்கி தர சொன்னேன்னா பைசா வந்து கேட்கல. அவனுக்கு பைசா இல்ல, வாழைக்காய் வாங்கினந்தானா, அதுக்கு வந்து இங்க வந்து பைசா கேட்கல, எதுக்குன்னு தெரியல. எதுக்கு பைசா? வாழைக்காய் வாங்கின. வாழைக்காவும் என்ன தெரியல வாங்கினந்த? ஆ, தேங்காய்மா. இப்ப நீ வெளியில தானே போன, நான் இது வாங்க சொன்னேன்னா வாங்க சொல்லாத பொருளே வாங்கினந்திருக்கா. பைசா கொடுக்கணுமா? அவன் பைசா இல்லைன்னு வாங்கினந்தானா?
கனவுல.
இது என்னது? கனவுல வந்துச்சா? நான் உன்கிட்ட சொல்லேன். சரி. இது என்னது சோப்பா இருக்கு? இங்க வா, இது என்னதுன்னு பாரு. சோப்பா இருக்கு. இது என்னல்ல சோப்பா இருக்கு?
ஏதா கடிச்சிருக்கும்.
ஏதா கடிச்சிருக்கா? அது சோப்பாட்டு இருக்காது, லிப்டிக் கரை மாதிரி இருக்கு. இது என்னது? லிப்டிக் கரை மாதிரி இருக்கு. இங்க பாரு.
அவங்க மாமனார் இருக்காரு பங்கை.
அச்சே. இது என்ன கரை? மிதுசு ஏதாவது பண்ணிட்டானா?
கடிச்சுச்சான்.
கடிச்சியாச்சா மிதுசு? என்னத்துக்கு இது? என்னது? நான் வாங்க சொன்னேனா இது? நான் இது சவுண்டு போடுறேன். இது நான் வாங்க சொன்னேனா? உன் பைசால வாங்கணும். இந்த என்னதெல்லாம் இருக்கு? அக்காவும் தேங்காய் நான் வாங்கிட்டு வர சொன்னேனா?
தேங்காய்.
இல்லையே. பைசா இப்ப என்கிட்ட இல்ல.
ஆனா செல்லு பின்னாடி இருக்கு.
செல்லு பின்னாடி 500 ரூபாவா? 100 ரூபா தான் இருக்கு. பைசா எதுக்கு உனக்கு? இது எதுக்கு பைசா?
வந்தேனே.
என்னது வாங்கிட்டு வந்த?
வாழைக்காய்.
வாழைக்காவா? வாழைக்காய் எதுக்கு வாங்கினந்த? நான் சொல்லேன் சொன்ன வாழைக்காய் எதுக்கு வாழைக்காய் வாங்கினந்தா சொல்லு. பொரிச்சதுக்கு. என்னதை பொரிச்சதுக்கு?
வச்சு போட.
பஜ்ஜி பொரிச்ச?
நீங்க மழை பெய்யுது.
மழை பெய்தன் பஜ்ஜி பொரிச்சு வாங்கினந்தியா? சரி, என்கிட்ட கேட்காமையே வாங்கினந்துருங்க வாழைக்காய். பொய் சொல்தானே என்னன்னு தெரியல. எங்க அம்மா கொடுத்துட்ருக்கும் ஒருவேளை.
இல்ல, நான் தான் வாங்கிட்டேன்.
நீ தான் வாங்கினந்தியா?
கணக்கு சொல்லட்டா?
கணக்கு சொல்லு.
20 ரூபாய்க்கு ரெண்டு தேங்காய்.
20 ரூபா ரெண்டு தேங்காய்.
வாழைக்காய் 20 ரூபாய்க்கு வாங்கினேன்.
வாழைக்காய் 20 ரூபாக்கு. அப்புறம்?
வாரதுக்கு சார்ஜ் 10 ரூபா.
வர்றது சார்ஜ் 10 ரூபாவா? நடந்து வர்றதுக்கா, சைக்கிள்ல வர்றதுக்கா?
சைக்கிள்ல. நான் சைக்கிள்லயே போவாட்டேன், நடந்தான் போனேன்.
அப்படியா? சரி சரி. இவனுக்கு நான் பைசா கொடுக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் எங்க அம்மா ஃபோன் பண்ணி கேட்கணும். பண்ணிட்டு தான் கொடுக்குவேன். இவன் பொய் சொல்லுதான், எனக்கு தெரியும். ஃப்ராடு, பொய் சொல்லுதான் நீ.
நான் 2 நிமிஷம் பாட்டிட்ட பேசுறேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க.
ஆ, 2 நிமிஷம் பாட்டிட்ட பேச, அதுக்கு பிறகு சரி சரி.
நீங்க பேசுங்க.
என்னது நல்லா இதாட்டியா இருக்கு? ஆமு, சோப்பாட்டி லிப்டிக் கரை மாதிரியே இருக்கு. அது சோப்பு மசி. இங்கு இங்கு காலையில எழுதாட்டியும் இங்கு எழ முடியல. நான் வந்து பியூட்டிஷியன் படிச்சான்னு சொன்ன அறிகுறி. ஸ்பீக்கர், ஸ்பீக்கர், ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
ஹலோ.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
நான் தானே வாழைக்காவும் இது வாங்கினது தேங்காயும் கடையில போய் 50 ரூபா கொடுத்தி.
ஆ.
வாங்கிட்டு வந்தேன்.
அது அம்மிட்ட சொல்லுங்க, அதை நான் வாங்கிட்டு வந்தானி. யார் வாங்கிட்டு வந்தா பாட்டி?
அவன் என்கிட்ட வந்து பைசா கேக்குதான், 50 ரூபா கேக்குதான் என்கிட்ட வந்து. ஆமா, நான் பொய்யன்னு சொல்லியாச்சு. அவன் 50 ரூபா சேர்த்து வச்ச பைசால வாங்கினேன் தானே, 50 ரூபா கொடுக்கணுமா அவனுக்கு?
பைசா தாங்க. அதான் என்ன கடை இருக்கு, பைசா தாங்க. நான் கஷ்டப்பட்டு வாங்கினு தெரியுமா? நான் யோசி போய் பைசா தாங்க.
நீ பாட்டி தான் வாங்குறது தானே?
ஏய், நான் தானே வாங்கிட்டு வந்தேன். நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
சந்தையில பாட்டி போச்சா?
என் பைசா யாரையே கொடுத்தா?
தந்தது அவங்க தானே, வாங்கிட்டு போனதான் நீ, தந்தது பாட்டி. ஆ, சரி, சரி. இல்ல, விட்ல, விட்ல நாயே, விடு. பைசாவும் கொடுக்கேன் உன் கையில. 20 ரூபாவா மிதுசுக்கு?
பைசா அவனுக்கு கிடையாது.
பைசா ஒண்ணும் கிடையாதா?
அவனுக்கு 20 ரூபா, எனக்கு 20 ரூபா.
அப்படியா? ரெண்டு பேருக்கு 20 ரூபா கொடுத்து ரெண்டு வாழைக்காவும் ரெண்டு தேங்காயும் கொடுத்துட்டு அதுக்கு 50 ரூபான்னு சொல்லி என்கிட்ட வந்து பைசா கேக்குதான் கள்ளன். நான் கொடுக்க மாட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, பாய். சொல்லுமா, சொல்லு, சொல்லு, சொல்லு தங்கம்.
50 ரூபா தாங்க, 40 ரூபா தரேன்.
50 ரூபா தரேன்னு 10 ரூபா நான் போட்டு தரேன். மிதுசுக்கும் அதுல உண்டே பைசா. டே, டேய், பாட்டி சொல்லு.
தாங்க, ஃபர்ஸ்ட் வெளியே எடுங்க பைசாவை.
பைசா 50 ரூபா.
50 ரூபா தாங்க, 40 ரூபா தரேன்.
50 ரூபா தந்தேன்டி, இதுல 10 ரூபா மீதி இருக்கு. மிதுசுக்கு 20 ரூபா கொடுக்கணுமே.
10 ரூபா தாரேன் நான்.
ஆ?
10 ரூபா நான் தாரேன்.
எனக்கு பைசால இருந்து எடுத்துட்டு எனக்கு தார.
நான் 50 ரூபா தாரேன், அந்த 50 ரூபா தாங்க.
50 ரூபா. மிது, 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 உனக்கு 20 ரூபா உண்டு. பாட்டி 20 ரூபா கொடுத்துட்டு இருக்கு. இதுல வந்து 20 ரூபா அவனுக்கு, எனக்கு 50 ரூபா தான், எனக்கு 50 ரூபா தான்.
நான் தரேன் அவனுக்கு, நீங்க எப்படி உருண்டு பிரண்டு கொடுங்க.
உருண்டு பிரண்டு இல்ல, நீ இப்போ எனக்கு பைசா தாப்பா. நான் ஒரு ஆளு கடன் கொடுக்கணும், கொண்டா.
சரி, இந்தாங்க, 150 ரூபா கடத்தை கொடுத்துருங்க.
இல்ல, இல்ல, அந்த காசு வேணாம் எனக்கு. எனக்கு 10 ரூபா இல்ல, மிதுசுக்கு 20 ரூபா கொடு. எனக்கு 10 ரூபா தரணும், நீ 20 ரூபா. 50 ரூபா முடிஞ்சிச்சு, 50 ரூபா முடிஞ்சிச்சு.
அப்ப எனக்கு 10 ரூபா தாங்க.
10 ரூபா ஒன்ன பைசா இல்ல, என்ன பைசா?
நான் தந்தேன் 10 ரூபா.
நீ தர இல்ல பைசா. விடு, விடு, விடு.
நான் இது தர மாட்டேன், அடிச்சா. நான் 40 ரூபா உங்க கையில தந்தியாச்சு, நீங்க எப்படி வேணாலும் கொடுங்க அவன்கிட்ட.
உனக்கு லஞ்சம் நான் தர மாட்டேன், கேட்டதா? நீ பைசா தா. மாறி நீ கள்ளத்தனம் செஞ்சிருக்க எழுத்துல. அதனால நீ பைசா இப்போ வந்து என்னை மாட்டியாச்சு வை. பைசா தா, பைசா தா, பைசா தா.
சரி, அதை விடுங்க.
பைசா தா, விடு, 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 பைசா தா. சரி, இந்த